வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி சூப்பரான அருமையான தனி வீடு, ரெண்டு கார் பார்க்கிங்கு, நாலு பெட்ரூமு, நாலு டாய்லெட்டு, அதுவும் இல்லாமல் water facility, clear water facility எல்லாத்தோட இந்த வீடை பார்க்க போகிறோம். சூப்பர் டூப்ளெக்ஸ் மாடலு. வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். வீட்டில் மொசைக் தரை போட்டு சூப்பராக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு தேக்கில் டோருங்க. சூப்பர் ஏரியாவாக இருக்குது. வீடு அட்டகாசமாக இருக்குது. இண்டிவிஜுவல் ஹவுஸு, வெறும் பதினஞ்சு ரூபா வாடகை, நெகோஷியல் இருக்குங்க. ஹால் மாசான பெரிய ஹாலுங்க. ஹால்லே லைட்டிங், டே லைட்டிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதாவது லைட்டே போடலை வீட்டில், அந்தளவுக்கு லைட்டாகவும் லைட்டிங்காகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது. நல்லா மாசான ஹாலு. இது வந்து ஹேண்ட் வாஷுக்கு தனி ஒரு ஏரியா வந்துடுதுங்க. உள்ளே பார்த்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம், அட்டாச்சு பெட்ரூம். இந்த பக்கம் கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. Full and full cupboard work, A C point, அது இல்லாமல் வெஸ்டர்ன் டாய்லெட்டு அட்டாச்சு, மேலெல்லாம் கப்போர்டு ஒர்க்கு. சூப்பராக ஸ்பேசியஸாக நல்ல இடமா அருமையாக இருக்குங்க. நல்ல லொக்கேஷன், கும்பகோணத்தில் மெயினான ஏரியா, செட்டி மண்டபத்துக்கிட்ட இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, பாத்ரூமு, அது இல்லாமல் வாட்டர் ரொம்ப கிளியராகவும் நல்லாவும் இருக்குங்க. குடி தண்ணி ரொம்ப முக்கியம். இந்த பக்கம் ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூமு இதுலேயும் விண்டோ வந்துடுது. சன்லைட்டு நல்லா இருக்குது. வென்டிலேஷன் பக்காவாக இருக்குது வீட்டில். இது வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் வேணால் வெளியில் வச்சுக்கலாம். பெட்ரூமில் பூஜை ரூம் வைக்கணும்னு தேவையில்லை. கிச்சன் ஏரியாவில் பூஜை ரூம் வேணும்னா வச்சுக்கலாம். இது கிச்சன் ஏரியாங்க. அருமையாக ஸ்பேசியஸாக இருக்குது. நல்ல பெருசாகவும் எக்ஸாஸ்ட் பாயிண்ட்டும் வித் விண்டோவும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்குது. வாங்க அடுத்தது காமன் டாய்லெட்டு, காமன் பாத்ரூம், அதை பார்த்துருவோம். இது காமனாக டாய்லெட்டு ஒன்றும் பாத்ரூம் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. இது பாத்ரூமுங்க. ஜாமான் வைக்கிறதுக்கெலாம் ஸ்லாப் ஒர்க்கெலாம் நிறையா பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் வாஷிங் மிஷின் பாயிண்ட் இருக்குது தனியாக. பழைய காலத்து சூப்பர் டூப்ளெக்ஸ் மாடல் வீடு, நல்லா மெயின்டெனன்ஸு. இது வந்து இந்தியன் டாய்லெட்டு. வாங்க மாடியை பார்த்துருவோம். மாடி ஸ்டெப்பு சூப்பர் டூப்ளெக்ஸு, வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்பு இருக்குது, வெளியில் இல்லை. ஸ்டெப்லேருந்து போனோன்னே இந்தாண்ட சைடு லெஃப்ட்டு சைடு பார்த்தீங்கன்னா பால்கனி வந்துடுது. இது ஒரு ஹால் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸாக இருக்குது, விண்டோ இருக்குது. பால்கனிலேருந்து பாருங்கள், சேஃபான ஏரியா. இதான் பார்க்கணும். ஃபுல்லும் வீடு இருக்குது. சேஃபான ஏரியா, விஐபி ஏரியா, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. பக்கத்தில் டாக்டர்லேருந்து எல்லோரும் இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பக்காவாக சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிறது ஒரு ஏரியாங்க இது.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம், அட்டாச்சு பெட்ரூம். வாங்க பெட்ரூமை பார்த்துருவோம். அட்டாச்சு பெட்ரூமுங்க இது. இதுலேயும் விண்டோலாம் கொடுத்துருக்காங்க. ஏசி பாயிண்ட் வந்திருக்கு. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குங்க. ஏசி பாயிண்ட்டு டோரை ஓப்பன் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு. மொத்தம் ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஒரு இந்தியனு, ஒரு பாத்ரூம், மொத்தம் நாலு இருக்குங்க. Full and full cupboard work பண்ணி பக்காவாக இருக்குது. ஒரே ஃபேமிலி, ஒரு நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர், ஒரு பெரிய ஃபேமிலி கீழேயும் மேலேயும் இருக்கிறதுக்குள்ள வசதி இருக்குங்க. அதாவது ஒரு ஃபேமிலியில் ரெண்டு பேரும் மாமனார் மாமியார், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா மெட்டல் கிரில் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு கிச்சன், சூப்பராக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிச்சன் ஏரியா, சூப்பராக ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா full metal grate, safety grate கொடுத்து ஷீட் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. நல்ல வென்டிலேஷனு வீடு. இதுக்குள்ளே போனோன்னே இந்த ஸ்பேசேஜ் ஏரியா, அதாவது இந்த ஓப்பன் டெரஸ் ஏரியா ஷீட் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. பக்கத்துலெல்லாம் வீடு பார்க்கலாம். நீங்கள் மொட்டை மாடியில் போய் பார்ப்போம் வாங்க. தண்ணி எப்படி இருக்குது எல்லா எதுவுமே பார்த்துருவோம் வாங்க. இந்த ஏரியாலேயும் பக்காவாக ஷீட் போட்டு சேஃப் அண்ட் செக்யூராக கொடுத்துருக்காங்க. வாட்டர் லைன் பாருங்கள், புது டேங்க்கு தான். ஏரியாவில் பாருங்கள், முன்னாடி பால்கனியும் வந்துடுது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டை சுற்றி சந்து பாருங்கள், அருமையாக இருக்குது சந்து. இதுவே ஒரு அஞ்சடி சந்து வந்துடுதுங்க. நீங்கள் காரை உள்ளே ஏற்றி வச்சு ஒன்றுக்கு ரெண்டு இல்லை மூணு கார் கூட நிப்பாட்டலாம், அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. கொல்லையிலையும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. யாருக்கெல்லாம் வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ உடனே உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீடு இதேமாரி சேல்ஸ் பண்ணணும் அப்படி இல்லைன்னா வாடகை விடணும்னா உடனே தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.